ரெண்டு பேர் தான் வணக்கம் சொல்றாங்க, மற்றவங்களாம் தூங்கிட்டீங்களா? பத்தல பத்தல. வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டோன்னு தெரியலையா?
கஞ்சி,
என்ன கஞ்சி?
கொடவாட்டுக்கால் கஞ்சி,
எதுல செஞ்சாங்க?
இது வரகு.
வரகு. இப்ப என்ன நம்ம சாப்பிட்டோம்னு தெரியல, ஆனா சாப்பிட்டு வந்துட்டோம். நம்ம எல்லாரும் வணக்கம் சொல்ற அளவுக்கு கூட தெம்பு இல்லை உடம்புல, அந்த மாதிரி தான் உட்காந்துட்டு இருக்கிறோம் ஒரு மந்தத்தோட. இதுக்கெல்லாம் காரணம் என்ன நினைக்கிறீங்க? நீங்களா? இந்த சூழலா? நீங்க சாப்பிட்ட சாப்பாடு தானே? அப்ப இந்த சாப்பிட்ட சாப்பாடு தானே உடம்புல இதெல்லாம் பண்ணுது, ஒரு சக்தி உங்களுக்கு கொடுக்குது. அந்த சக்தி இல்லாதனால தான் இன்னைக்கு வணக்கம் வரல. அப்ப நம்ம என்ன சாப்பிட்றோன்றத நம்ம ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்க வேண்டிய காலத்துல இருக்கிறோம். நம்ம சாப்பிட்ட சாப்பாடு எதுலேருந்து வந்துச்சுன்றது தெரிஞ்சுக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். சந்தன கட்டை மாதிரி இருக்கக்கூடிய உடம்பு இன்னைக்கு சவுக்கு கட்டை மாதிரி புழுத்து போயிருக்கு. அப்ப அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு உடலோடைய ஆரோக்கியம் இருக்குது. அந்த ஆரோக்கியத்துக்கான காரணம் இந்த உடல் எடுத்துக்கிட்ட உணவுகளா இருக்குது. அந்த உணவுகள்ல சத்து இல்லை அப்படின்றத தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்ப இதுக்கெல்லாம் என்ன வழி? அதுக்கு தான் இந்த மரபு விதை. அப்ப இந்த வெறும் விதையே விதையா பார்க்காம இதுதான் இந்த பூமியோட ஒரு ஆதாயமா பார்க்கணும். நம்ம சூரியன்லேருந்து நிலம் உருவாச்சுன்னு நம்ம பார்க்குறோம், நிலத்துலேருந்து நீர், நீர்லேருந்து காற்று அப்படின்னு எல்லாமே உருவாகியிருக்கு. இது எல்லாமே பஞ்சபூதம்னு சொல்கிறோம். ஆனால் இந்த விதைன்றது பஞ்சபூதத்தோட அடுத்த நிலை. இது இந்த ஒரு விதைன்ற ஒரு கருப்பொருள் இல்லைன்னா இந்த பூமியில உயிர்களே இல்லைன்னு நம்ம சொல்லிடலாம். ஏன்னா எல்லா உயிருமே இந்த விதைன்ற ஒரு உயிரை தான் சார்ந்து இருக்குது. ஒரு செடி கொடி காய் கறி, நீங்க புல்லு எள்ளு எது விளையணும்னாலும் அதுக்கு ஒரு விதை வேணும். ஆனா இன்னைக்கு நம்ம இந்த இன்னைக்கு என்ன சாப்பிட்டோம் நம்ம சொன்னோம், வரகு. எத்தனை பேருக்கு வரகு விதையா பார்த்துருக்கிறீங்க? எத்தனை பேர் கைவசம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டா இங்க சொல்றதுக்கே ஆள் இல்லை. ஏன்னா யாருமே நமக்கான உணவை நம்ம உற்பத்தி பண்ணணுன்றதும் நினைக்கிறது இல்லை, அதனுடைய தன்மை அறியணுன்றதை நினைக்கிறது நினைக்கிறது இல்லை. அப்போ ஒவ்வொரு விதைக்கு பின்னாடியும் ஒரு பெரிய கதை இருக்குது. அது எந்த அளவுக்கு சத்தானது, எந்த இடத்துல விளைஞ்சது, எந்த மக்களுக்கானது, எந்த கலாச்சாரத்தோட அது பின்னி பிணைஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம சொல்லலாம். அப்போ ஒரு நார்த் இந்தியனோட உணவை எடுத்துன்னு வந்து நம்ம இங்கே வச்சுட்டோம்னாக்கா நம்ம நார்த் இந்தியன் சுசைன் மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு அது பொருந்திடுமான்னு கேட்டோம்னா கிடையாது. இன்றைக்கும் ஒரு நாற்பது வயசு தாண்டி இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல உணவு அப்படின்னு நம்ம அவங்க கேட்கறது நம்ம கொடுக்கணும்னு நினச்சோம்னா கூழுக்கு ஏங்குது இந்த மனசு. ஒரு கேழ்வரகு கூழுக்கு இந்த மனசு ஏங்குது, இந்த உடம்பு ஏங்குது.
கொடுத்தா குடிக்கிறோம்ல, ஆனால் வீட்டில் செஞ்சு சாப்பிடணுன்னா அதை தவிர்த்துடுறோம். அப்போ ஒவ்வொரு இடத்துலையுமே இந்த விதைன்றது ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. இந்த விதையை சார்ந்து தான் இனங்கள், மரங்கள், அதை சார்ந்து இருக்கக்கூடிய மனுஷங்க, அது இருக்கிற நிலம், இது எல்லாமே உருவாகிறதுக்கான காரணம் இந்த விதையாக இருக்குது. இந்த விதையோட கருநிலை தான் அதுக்குள்ளே இருக்கிற உயிர். அப்போ இது உருவம் பெறும்போது தான் இது உரு விதையாக மாறுது, விதை தான் செடியாக மாறுது, செடி தான் உங்களுக்கு காய் கனி எல்லாத்தையுமே கொடுக்குது. நீங்கள் சாப்பிடக்கூடிய ஆடு மாடு கோழிக்கெல்லாம் தீனியாகவும் அதுதான் மாறுது. அப்போ இந்த விதையை நம்ம கைவசம் வச்சிருக்கிறோமா அப்படின்னு கேட்டோம்னா யாருக்கிட்டையுமே இல்லை. நம்ம க எங்கே வாங்குறோம் விதை? விதை எங்கே கிடைக்கும்? விதை செடியிலேருந்து கிடைக்குன்றது யாருமே நம்புறது இல்லை. விதை விதை கடையில் கிடைக்கும் அப்படின்றத நம்புகிறோம். அப்போ விவசாயிகள் தான் தனக்கான விதையை கையகப்படுத்தாத வரைக்கும் விவசாயியாக ஒருத்தர் ஜெயிக்க முடியாதுன்றது தான் உண்மை. நீங்கள் என்னைக்கு விதைக்காக ஒரு நிறுவனத்தையோ இன்னொருத்தரையோ சார்ந்திருக்கிறீங்களோ அப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் பயிரை வளர்த்தெடுத்து நீங்கள் வியாபாரம் பண்ண முடியாது. அப்போ ஒவ்வொரு விதைக்குமே அந்த காலநிலை, இந்த சூழ்நிலை, இங்கே சுற்றி இருக்கக்கூடிய என்விரான்மெண்டல் என்ன சொல்லுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் அது தன்னைத்தானே தகவமைச்சிருக்குது. அந்த தகவமைச்சிருக்கிற விதையை நீங்கள் சும்மா மண்ணில் ஊனி விட்டா போதும், அது உங்களுக்கு விளைஞ்சி காயாவோ கனியாவோ கீரையாவோ எதுவாக வேணாலும் உங்களுக்கு உணவாக மாறிடும். உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய உயிர்களுக்கு உணவாக மாறிடும். ஆனால் இந்த விதை நம்மக்கிட்ட இல்லாமல் போனதுனால இன்றைக்கி நம்ம விதை கடையை தேடி நிற்கிறோம். ஆரோக்கியம் இல்லாத உணவுகளை நம்ம எடுத்துக்கிறோம். சரிப்பா, அப்போ வீரிய ரகத்தில் என்னதான்ப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது சத்து. நீங்கள் இங்கே சாப்பிட்ற எல்லாருமே பார்த்தோம்னா வயிற்றை ஃபில் பண்ணுற மெட்டீரியல் மட்டும்தான் சாப்பிட்றோம். இன்னைக்கு வரகு கஞ்சி குடிச்சிங்க இல்லையா காலையில், யாரால எவ்வளோ குடிக்க முடிஞ்சது? யாருன்னா ஒரு ரெண்டு பேர் பதில் சொல்லலாம். ஒரு டம்ளர், அஞ்சு டம்ளரா? சின்ன பசங்க காமெடி பண்ணக்கூடாது. அப்போ ஒரு டம்ளர் குடிச்சிருக்கிறீங்க. மற்றவங்க யாருன்னா ஒரு டம்ளர் தாண்டி, அப்போ ஒரு டம்ளர் என்னும் போது எவ்வளோ அதுக்கு வரகரிசி இருந்திருக்கும்? இவ்வளோ இருக்குமா? இவ்வளோ இருக்குமா? சரி, இட்லி சாப்பிட்றவங்க எத்தனை சாப்பிட்றீங்க? ஆறு இட்லியிலிருந்து உழைக்கிறவங்க பத்து இட்லி வரைக்கும் போகுது. அப்போ என்ன பண்ணுறோம்? இந்த உடம்புன்ற ஒரு மெஷினுக்கு கடினமான உழைப்பு கொடுக்குறோம். நீ ஜீரணம் பண்ணுறதுக்கே அதிகமான சக்தியை செலவு பண்ணுற அளவுக்கான உணவை உள்ளே தள்ளுறோம். ஏன்னா நிறைய குவான்டிட்டி போயிடுச்சு. ஒரு ஆறு இட்லிருந்து பத் பத்து இட்லின்றது எவ்வளோ ஆகுது? இவ்வளோ ஆயிடுச்சா? ஒரு கிராமில் கணக்கு போட்டோம்னாக்கா ஒரு முந்நூறுலேருந்து நானூறு கிராம் ஆயிருதா? ஆனால் நீங்கள் குடிச்ச இன்னைக்கு கஞ்சி இன்னைக்கு தெளிவாக தானே இருக்கிறீங்க, உங்களுக்கு சக்தி கொடுத்துருக்குல்ல. அப்போ இந்த எனர்ஜின்றது எவ்வளோ கம்மியான உணவுலேருந்து கிடைக்குதோ அதை தான் அந்த நியூட்ரிஷன் பேக் ஃபுட்டுன்னு நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி நீங்கள் சாப்பிட்றது எல்லாமே ஒன்லி ஃபில்லிங் மெட்டீரியல். இந்த வயிறை சும்மா வச்சுக்காம ஏதோ ஒன்றை போட்டு நிரப்பி வைக்கிறீங்க. ஆமாம் தானே? உண்மை தானே?
இந்த வயிறு நான் குப்பை தொட்டியா? நீங்க ஏதாச்சும் ஒன்று போட்டு நிரப்புறதுக்கு கிடையாது. நீங்க நாக்கு சுவைக்காக சாப்பிடுங்க, தப்பு இல்லை. ஆனா இந்த உடம்புக்கு தேவையானதை சாப்பிடுங்க, உடம்புக்கு தேவையில்லாததை அந்நிய பொருள்களை தவிருங்க. இந்த ஆறு சுவைன்னு ஒன்று நம்ம சொல்றோம். இதில் தாண்டி ஏழாவது சுவை எட்டாவது சுவையெல்லாம் இருக்குல்ல, பொரிச்சது உரிச்சது இது அதுன்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் கொஞ்சம் தவிர்த்துருங்க. அப்ப இதெல்லாம் தான் உங்களுக்கு உடம்புக்கு ஆரோக்கியம் கொடுக்கக்கூடியதா இருக்கு. அப்ப ஒரு கொய்யா பார்த்துங்க, நாட்டு கொய்யா எவ்வளோ சைஸ் இருக்கும்? இந்த சைஸ் இருக்கும். இன்னைக்கு நீங்க மார்க்கெட்ல வாங்குறது எவ்வளோ பெருசு இருக்கு? ஒரு அரை கிலோ சைஸ்ல இருக்கு. எல்லா ஹைவேலையும் ஒரு பெரிய கூடையில அப்படியே பல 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 பலன்னு அடுக்கி வச்சிருக்கிறாங்க கொய்யா பழத்தை. ஒரு சின்ன குழந்தைக்கு நீங்க கொய்யா கொடுக்கணும், இந்த விளையாடிட்டு இருக்கிறாங்க அந்த ரெண்டாவது படிக்கிற பையனுக்கு. அப்ப அவங்ககிட்ட ஒரு கொய்யா பழத்தை கொடுத்தா சாப்பிட்ருவானா ஃபுல்லா? சின்ன நம்ம நாட்டு கொய்யா கொடுத்தா சாப்பிட்ருவான். இதே ஒரு பெரிய கொய்யா கொடுத்தோம்னா நம்ம இன்னைக்கு மார்க்கெட்ல கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா சாப்பிட முடியாது. நீங்க சின்ன கொய்யால என்ன சத்து கொடுத்தீங்களோ, நியூட்ரிஷன் பேக் இருந்துச்சோ, அந்த அளவுக்கு கூட இன்னைக்கு நீங்க சாப்பிட்ட இவ்வளோ பெரிய கொய்யாக்கால இல்லை. நாட்டு பப்பாளின்னு சொல்லக்கூடியது சின்ன சின்னதாக தான் காய்க்கும். என்ன சொல்றது, ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ அஞ்சு கிலோ வர இருக்கிறது கூட இருக்கு. ஆனா இன்னைக்கு நீங்க வெளியே போயிட்டு வீரி ரகங்களை கடையில வாங்கி கொண்டு வந்து சாப்பிட்ற பழங்கள்ல எவ்வளோ சத்து இருக்கு? ஒன்று சுவையே இல்லை. அடிப்படையா இந்த நாட்டு காய்கறிகளை சாப்பிட்டவங்க மற்ற காய்கறிகளை சாப்பிட்டா சுவையே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஆனா நீங்க யாருமே நாட்டு காய்கறி தான் சாப்பிடவே இல்லையே. கம்பேர் பண்றதுக்கு ஒன்று இருந்தால் தானே இது உயர்ந்தது இது தாழ்ந்ததுன்னு நம்ம சொல்லவே முடியும். நான் கம்பேர் பண்றதுக்கு அந்த உயர்ந்ததை நான் சுவைச்சே பார்க்கல அப்படின்னும் போது எப்படி தெரியும்? அப்ப சுவை அடிப்படையிலேயே நம்ம எல்லாத்தையுமே புரிஞ்சிக்க முடியும். ஒரு பொருள் சுவையா இருக்குதுனாவே, உங்க நாக்குக்கு அது சுவையா தென்படுதுனாவே அந்த சத்து உங்க உடம்புக்கு தேவைன்றதுதான் உண்மை. சுகர் பேஷண்ட்டுக்கு சுகர் தேவைப்படுறதும் அதுக்கேற்ற மாதிரி தான், அது உங்களுக்கு தேவைப்படுதுன்றது தான் உண்மை. வெளியே அதிகமாக ஏறிடுச்சு, பத்தில் சுகர் கேட்குது. அப்போ இந்த உடலின் மொழின்றதை கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்கணும். அதை தாண்டி இது எல்லாமே இந்த மரபு சார்ந்து இருக்கக்கூடிய பொருட்கள்லேருந்து எடுக்கும்போது இது சத்து நியூட்ரிஷன் பேக்காக இருக்கக்கூடிய ஒரு ஃபுட்டாக இருக்குது. அப்போ நீங்கள் அளவில் கொஞ்சமாக சாப்பிட்டா போதும், உங்கள் உடம்புக்கு உழைப்பு அதிகமாக கொடுக்கலைன்னா கூட பிரச்சனை இல்லை. இது வந்து உங்களுக்கு ஈஸியாக செரிமானம் ஆகி உங்களுக்கு உடம்புக்கு தேவையான சக்தியை கொடுத்துருது, மந்தத்தை கொடுக்காது. சாப்பிட்ட உடனே எல்லாருக்குமே ஒரு மந்தம் இருக்கும், இருக்குமா இல்லையா? தூக்கம் வந்துடும்னு சொல்லுவோம் நம்ம. தொண்டனுக்கு உண்டு என்னது, உண்ட மயக்கம், உண்ட களைப்பு, தொண்டனுக்கு உண்டுன்னு சொல்றாங்க. அப்ப இன்னைக்கு இருக்கிற உணவு எப்படியா மாறி போச்சுனாக்கா, நீங்க வேக வேகமா செய்யணுன்றதுக்காக எப்பயோ ப்ரிப்பேர் பண்ணி வச்ச உணவை இன்னைக்கு எடுத்து உங்களுக்கு சூடு பண்ணி கொடுத்துட்டா அது நீங்க என்ன சொல்றது, ஃப்ரெஷ் உணவுன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அப்படி கிடையாது. ஃப்ரெஷ்ஷுன்றது இன்றைக்கும் விவசாய தோட்டத்தில் போய் பாருங்க, இன்னமும் கிராமத்தில் ஒருத்தராவது இருக்கிறாங்க. ஒருத்தராவது தான் வீட்டுக்கு தேவையானதை கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டுக்கு பின்னாடி போட்டு வச்சிருக்கிறாங்க. அங்கே விளையாத, அந்த குடும்பத்தில் இல்லாத ஆரோக்கியம் வேற எங்கேயுமே இருக்காது. இங்கே விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, பத்து ஏக்கர் வச்சுருந்தா பத்து ஏக்கரையும் ஒரு பொருளாக மாற்றி, அதாவது ஒரு அரிசி விளை வச்சு அதை விற்று, அதை விற்றீங்கன்னா என்னென்ன வாங்கணும்? கத்திரிக்காய் வாங்கணும், தக்காளி வாங்கணும், பூண்டு வாங்கணும், அரிசி வாங்க சாரி அரிசி தாண்டி பருப்பு வாங்கணும். இது எல்லாமே நம்ம சுற்றி சுற்றி வாங்க வேண்டியதாக இருக்குல்ல. ஏன் இதெல்லாம் நம்மளே விளைய வச்சுக்க முடியாது? நம்ம நிலத்துல விளையாதான் விளையிறதுனால தான் நம்ம இங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வாங்கி சாப்பிட்ட ஒரு எண்ணிக்கையே ரொம்ப குறைவாக இருந்துச்சு. யாரெல்லாம் ரொம்ப சிட்டிக்குள்ளே இருக்கிறாங்களோ அவங்கள தவிர்த்து, நிலம் இல்லாதவங்கள தவிர்த்து, நிலம் இருக்கிறவங்க, இடம் இருக்கிறவங்க யாரும் ஒரு பொருளை வாங்கி சாப்பிட்டு ஒரு பழக்கன்றது கம்மி. அப்போ சந்தைன்னு ஒரு உருவானதே இந்த மேல்தட்டு மக்களுக்காக தான். அதாவது சிட்டியில் இருக்கிறவங்களுக்கும் பண்ணையாளர்களுக்கும் இவங்களுக்காக தான் இந்த சந்தையை அதிகமாக உருவாச்சு. இதையெல்லாம் உற்பத்தி பண்ணி கொண்டு வரவங்க யாரும்? பாமர மக்கள். அந்த பாமர மக்கள்கிட்ட பயங்கரமான ஒரு உடல் உழைப்பு இருந்துச்சு, அவங்கக்கிட்ட ஆரோக்கியம் பயங்கரமாக இருந்துச்சு. இன்றைக்கி இந்த ஆரோக்கியத்தை தொலைச்சிட்டதுனால தான் நம்ம எல்லாம் இந்த கூட்டத்தெல்லாம் போட்டு நம்ம பேச வேண்டிய சூழ்நிலையே அப்படி அதனால தான் இருக்குது. ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி யாருன்னா இப்படி கூப்பிட்டு பேசியிருந்தா யாருன்னா கேட்டிருப்பாங்க. அவங்க அவங்களுக்கு நிலத்துல வேலை இருந்திருக்கும், அவங்க அவங்க போய் அவங்கவுங்க வேலையை பார்த்துருப்பாங்க. யாரும் இங்கே வந்து இவ்வளோ நேரம் உட்காந்து அதை கேட்கறதுக்கு நேரமே இருந்திருக்காது. இன்றைக்கி எல்லாருக்கிட்டையுமே நேரம் அதிகமாக இருக்குது, ஆரோக்கியம் சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. அப்போ அந்த ஆரோக்கியத்தை மீட்டு கொடுக்கக்கூடியது தான் இந்த பாரம்பரிய உணவுகள் எல்லாமே. இந்த பாரம்பரிய உணவுகளை நீங்கள் அதிகமாக சாப்பிடணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் எல்லாருமே என்ன நினச்சிக்குவீங்க, இது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது, நீங்கள் தான் அதிகமாக சாப்பிட போகிறது இல்லையே, காலையில் இவ்வளோ வரகுல போட்ட கஞ்சி தான் குடிச்சிருக்கிறீங்க, அஞ்சு ரூபா செலவாயிருக்குமா? ஆனால் இதை வாங்கி வீட்டில் எடுத்துன்னு போய் எத்தனை பேர் செய்வீங்க? இந்த மாற்றம் இங்கேயே முடிஞ்சு போயிடுமே. இதை யார் யாரெல்லாம் விலை விளைய வைக்கணும்னு நினைப்பீங்க? ஒரு விவசாயியாக இருக்கிறவங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க வாங்கணும்னு நினைச்சா தானே விவசாயியை விளைய வைக்கணும்னு நினைப்பாங்க. அப்போ இது எல்லாமே யார்கிட்ட இருந்து மாறும்? உங்களை போல மக்கள், அதாவது கன்சியூமர்ஸ், யாரெல்லாம் ஒரு பொருளை நுகர்றீங்களோ அவங்க எல்லாரும் மாறும்போது தான் இங்கே விவசாயம் மாறுவான். இந்த விவசாயம் எல்லாம் மாறும்போது இந்த விதைகளும் மாறும். இந்த விவசாயத்துக்கும் இந்த மரபு விதைக்கும் ஒரு பெரிய நெருங்கின ஒரு நெருக்கமான ஒரு தொடர்பு இருக்குது.
ஒவ்வொரு நிலத்துலையுமே ஒரு சிலது ரொம்ப சூப்பராக வரும். அதாவது நீங்கள் எதுவுமே பண்ணாமல் வரும். சொல்ல போனோம்னா ஒவ்வொரு விவசாயியுமே தன்னுடைய மேட்டு நிலத்துக்கு ஒரு நெல் ரகம், பள்ளத்துக்கு ஒரு நெல் ரகம், மேட்டு ரகத்தில் மேட்டு நிலத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகளோட சாகுபடி முறை, அதனுடைய மெத்தடாலஜி, அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றது எல்லாமே அது சார்ந்து இருக்கக்கூடிய அறிவு எல்லாமே தனித்தனியாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு அது எல்லாமே தொலைஞ்சு போய் எல்லாரும் என்ன பண்ணுறாங்களோ, இல்லைன்னா ஒரு யூனிவர்சிட்டி என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ, அதாவது விவசாயத்தை நாம தான் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தோம். ஆனால் இன்னைக்கு விவசாயத்தை வேற ஒருத்தர் படிச்சுட்டு வந்து சொன்னால் அதை கேட்டுக்கிட்டு ஆமாம் இதுதான் சரின்னு நம்ம நினச்சிட்டு செய்கிறோம் இல்லையா? ஒரே மாதிரியான இந்த மோனோபிளைஸ்டு மெத்தடாலஜி இது ரொம்ப ரொம்ப தவறானது. எல்லா இடமும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. மேடாக இருக்கிறது மேடாக இருக்கணும், பள்ளமாக இருக்கிறது பள்ளமாக இருக்கணும். அங்கே இருக்கிற டைவர்சிட்டியை அதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும். ஒரு விஷயம் எங்கள் எல்லா ஃபோன்லேயும் இப்போ இந்த சிட்டுக்குருவி பற்றிலாம் நிறைய பேசிகிட்டே இருந்தோம்ல. இந்த பக்ஷி ராஜா படம் வந்தப்போ கூட நிறைய பேசிகிட்டே இருந்தோம். சிட்டுக்குருவி வெறும் செல்ஃபோன்னால மட்டும்தான் அழிஞ்சு போச்சா? அதுக்கு உணவு இல்லை. நீங்கள் உணவு இல்லைன்னா இங்கே இருப்பீங்களா? உங்களை கூட்டு போய் காட்டில் விட்டுறாங்க. தப்பி பிழைச்சி ஓடி வந்துட மாட்டீங்க. ஏன்னா உணவு உற்பத்தி பண்ண தெரியாது நமக்கு தான். நம்ம தான் சார்ந்து தானே இருக்கிறோம், சார்ந்து தான் இருக்கிறோம். அப்போ ஒரு குருவியோ ஒரு பறவையோ இங்கே இல்லாமல் அழிஞ்சு போகுதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் அங்கே வெளியே இருக்கிற சூழலை தாண்டி அங்கே உணவு இருக்குதா இல்லையான்றது தான் முதல் காரணம். எல்லா சூழலையுமே ஒரு உயிர் தகவமைச்சு போயிட்டே இருக்கும். எவ்வளோ சூடானாலும் நம்ம தாங்கிக்கிறோம், எவ்வளோ கோல்டானாலும் நம்ம தாங்கிக்கிறோம், காலநிலை மாற்றத்தையும் தாங்கிக்கிறோம். உடம்பு சரியில்லாம ஆகுது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதை தாண்டி நம்ம உயிரோடு தானே இருக்கிறோம், அழிஞ்சு போயிடலையே. ஏன்னா இது தகவமைச்சிக்குது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உடம்புன்றது. ஆனால் உணவு இல்லாத போச்சுன்னா இது தகவமைக்காது, அழிஞ்சு போயிடும். அப்போ சிட்டுக்குருவியோட உணவு என்ன? கேவுரு, கம்பு, சோளம், அப்புறம் சிறுதானியத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே சொல்லிடலாம். அப்போ இதெல்லாமே என்னைக்கு நீங்கள் விளை வைக்கிறத விட்டீங்களோ, வெறும் அரிசி பின்னாடி மோகம் போச்சோ, அது பாரம்பரிய அரிசியாகவே இருந்தாலும் இன்னைக்கு எல்லாருமே கருப்பு கவுனி மாப்பிள்ளை சம்பா மட்டுமே விளைய வைக்கிறாங்க. அது ரொம்ப தவறான விஷயம். எப்போ ஒரு பயிர் சாகுபடி அது நல்ல பயிராகவே இருந்தாலுமே அங்கே ஒரு பயோடைவர்சிட்டி அழிஞ்சு போகுது. அங்கே இருக்கக்கூடிய அந்த எக்கோ சிஸ்டத்தில் ஒரு இம்பேலன்ஸ் கிரியேட் ஆகுது. அந்த இம்பேலன்ஸில் சிக்கி த செத்து போகிறது தான் இந்த சின்ன சின்ன பூச்சிங்க, சின்ன சின்ன பறவைங்க. இந்த ப்ரிடேட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பூச்சிகள் அழிஞ்சு போகிறதுக்கான காரணமும் அதுதான். இன்னைக்கு விவசாயத்தில் பெரும் பிரச்சனை என்ன? பூச்சி தொந்தரவாக தான் நம்ம பார்க்குறோம். அந்த பூச்சி தொந்தரவு, பூச்சி பிடிச்சி சாப்பிட்ற பூச்சி இருந்தால் நமக்கு என்ன பிரச்சனை? அப்போ அதில் ஏற்படுற இம்பேலன்ஸ் தான் இதுக்கு எல்லாம் பிரச்சனையாக இருக்குது. அப்போ ஒவ்வொரு இடத்துலையுமே, ஒவ்வொரு சின்ன இடத்துலையுமே நீங்கள் ஒரு பெரிய பயோடைவர்சிட்டியை கிரியேட் பண்ணீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மரபு ரகத்தை வச்சு இது எல்லாமே நீங்கள் மாற்றி அமைக்க முடியும். மனுஷனால் மாறினது தான் இது எல்லாமே. மனுஷன் இதை நினச்சா இதை திரும்பி கொண்டு வர முடியும். அதுக்கு எல்லாருமே நீங்கள் எல்லாரும் துணை புரியணும். நிலம் இருக்கிறவங்க அதுக்கான வேலையை செய்யுங்க, நிலம் இல்லாதவங்க அதுக்கான உந்து சக்தியை வேலையை செய்யுங்க. அதுவும் செய்ய முடியாது அப்படின்னும் போது நிறைய வாலண்டியர்ஸாக கிளம்புங்க. வெளியில் இப்போ நிறைய பனைமரங்கள் நடுறாங்க, அந்த மாதிரி நிறைய வாலண்டியர்ஸ் ஒர்க் நடக்குது. அதில் ஏதாச்சும் ஒரு இதில் பங்கேற்றுக்குங்க. இது மூலிமா உங்கள் உடம்பும் மனசும் பெருமளவில் மேம்பட்டு இருக்கும். இன்றைக்கி நீங்கள் சோம்பேறித்தனமாக இருக்குது, மந்தத்தனமாக இருக்குது, இது எல்லாத்தையுமே விட்டு நீங்கி விலகி இந்த ஸ்ட்ரெஸ்ஸுன்ற லைஃப்குள்ளே இருந்து வெளியே வந்து எல்லாருக்குமே ஒரு ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்குன்றதை நம்புகிறோம். அப்போ இந்த விதை, ஒரு விதை எவ்வளோ காய்ச்சிட முடியும், எவ்வளோ பெருசாக விருட்சமாக மாறிட முடியும் அப்படின்றத ஒரு சின்ன ஆலமர விதையை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். ஆலமரத்தோட விதை எவ்வளோ பெருசு இருக்கும்? ஒரு ஆலமரத்தோட விதையை பார்த்துருக்குறீங்களா இல்லையா? யாருமே பார்த்தது இல்லையா? பழம் பார்த்துருக்குறீங்கல்ல? ஒரு மணலோட அளவுக்கு, மணலை விடவே சின்ன அளவு தான். நம்ம சொல்ல போனோம்னா நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற அந்த கசகசா சைஸ் இருக்குமா? அப்போ அந்த அளவுக்கு சிறிய விதைக்குள்ள இருக்கிற உயிர் தான் இவ்வளோ பெரிய ஆலமரத்தை உருவாக்குது. அப்ப அந்த மாதிரியான விதைய நம்ம பெருசா பொருட்படுத்துறது இல்லை. விதைய வெறும் லேசான ஒரு பொருளாக நினைக்கிறோம். ஆனால் அந்த விதை தான் இந்த பூமி உருவாகிறதுக்கும் நம்மெல்லாம் பிறக்கிறதுக்கும் இந்த உலகத்தில் ஏற்பட்ட எல்லா மாற்றத்துக்கும் கருநிலையாக இருக்குதுன்றது இந்த விதை தான். இப்பேற்பட்ட விதைய அது நீங்கள் இல்லைன்னா அது பாதுகாத்துக்கும் தான், அது உண்மைதான். நீங்கள் இல்லைனாலும் இங்கே எல்லாமே விளையும். ஆனால் என்ன, மனுஷன் மட்டும் எலிமினேட் ஆகிடுவான். ஏன்னா நமக்கான உணவு இங்கே கிடைக்காம போயிடும் இல்லையா? எங்கே உணவு இல்லையோ அங்கே உயிர் இருக்காது. நமக்கான உணவு தான் இங்கே கிடைக்காம போகுது. மற்றதுக்கான உணவு தன்னால் அதுங்களா தயாரிச்சுக்குது. ஏன்னா அதுக்கான மரத்தை விதைக்குது. அப்படின்னும் போது அங்கே இருக்கிற உயிர் சூழல் அது அப்படியே பார்த்துக்கும், நம்ம தான் இங்கே அழிஞ்சு போவோம். அப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மீட்டு கொண்டு வரணும்னா இந்த விதைகளை ரொம்ப முக்கியமாக நம்ம கையில் எடுக்கணும். ஒரு வெண்டைக்காய் விதை வீரிய ரகம் எவ்வளோ காய்க்குங்க? இன்னைக்கு நீங்கள் மார்க்கெட்டில் வாங்குற ஒரு விவசாயி சொல்லலாம், மார்க்கெட்டில் வாங்குற வீரிய விதை ஒரு செடி எவ்வளோ காய்க்கும்?
யாரும் இல்லையா? ஐம்பது காய் காய்க்கும். முப்பதுலேருந்து ஐம்பது காய் சராசரி. ஏன்னா நெருக்கமாக நட்டுட்டாங்கன்னா அவ்வளோ கூட காய்க்காது. நல்ல இடைவெளி விட்டிங்கன்னா முப்பதுலேருந்து ஐம்பது காய் காய்க்குது. ஆனால் நம்மக்கிட்ட நூற்றி இருபத்தி ரெண்டு வெண்டை உடைச்சதுக்கான ஆதாரம் இருக்குது ஒரு செடியில். அப்போ அது வீரியமா இது வீரியமா? இருநூத்தி இருபத்தி நாலு கத்திரிக்காய் ஒரு செடியில். ஒரு கத்திரிக்காய் சாதாரணமாக ஐம்பதுலேருந்து நூறு கிராம் சராசரி எடை வரும். அப்போ ஒரு செடியிலேருந்து எவ்வளோ வருது? இருபது கிலோ தாண்டி போகுது. இதெல்லாம் ஆதாரம் இல்லாமல் பேசல, நம்ம தோட்டத்தில் போட்டு நம்ம எடுத்ததை தான் பேசுகிறோம். ஒரு தக்காளி செடி சாதாரணமாக பதினஞ்சுலேருந்து இருபது கிலோவை ஈஸியாக காய்ச்சிருது. இன்னும் செடி தக்காளிலாம் சொல்ல போனோம்னா அது இன்னும் கூட அதிகமாக போகுது, அது கணக்கிடவே முடியாது. அப்படி ஏன்னா நிறைய பறிப்பு இருக்கும். அப்போ இந்த மாதிரி நம்ம வீரிய ரகம்னு நமக்கு புகுத்தப்பட்ட எல்லாமே வெறும் ஈல்ட நம்பி தானே கொடுத்தாங்க. ஆனால் அதை விடவே ஒரு நாட்டு ரகம் ஒரு மரபு ரகம் அதிகமாக காய்க்குதுன்னா ஏன் நம்ப முடியாது? அப்போ அந்த மாதிரியான காய்கறிகளை தான் இங்கே நம்ம காட்சிப்படுத்தி இருக்கிறோம். ஒரு வெத்தலைவள்ளி கிழங்கு, வெத்தலைவள்ளி கிழங்கு எத்தனை பேர்லாம் பார்த்துருக்குறீங்க? ஆ, இப்போ ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரியுது வெத்தலைவள்ளி கிழங்குனா. ஆனால் ஏன் இது மார்க்கெட்டுக்கு வரல? இல்லை, வாங்குறவங்க இருந்தால் ஏன் விளைவிக்காம போகிறாங்க? எல்லாருமே பீட்ரூட்டு கேரட்டு அந்த மாதிரியே போயிட்டா அப்போ கருணக்கிழங்கு இதெல்லாம் யார் வாங்குவாங்க? வெத்தலைவள்ளி கிழங்கெல்லாம் அதெல்லாம் சாப்பிட்டோம்னா அந்த கிழங்கு மாதிரி இருக்கலாம்ல பலமா. இதுதான் நம்ம இன்னைக்கு விட்டுட்டு போனது. வெளிநாட்டு காய்கறி மோகத்துல நம்ம இறங்கிட்டதுனால நம்மூர் காய்கறிகள்லாம் விட்டு போயிடுச்சு. நம்மூர் காய்கறிகளோட அந்த உணவு பழக்க வழக்கம் விட்டு போயிடுச்சு. அது எப்படி சமைக்கணுன்ற அறிவு விட்டு போயிடுச்சு. அது எப்படி விளை வைக்கணுன்ற அறிவு கெட்டு இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கான மண் பக்குவம் என்ன பண்ணணும்? இது அப்படியே பின்னாடி போனோம்னா இது பெரிய ஒரு அறிவை நம்ம தொலைச்சிட்டோம். நம்ம எதை அறிவு நினைக்கிறோம்? இன்னைக்கு டெக்னாலஜி யூஸ் பண்றதுயா? டெக்னாலஜி யூஸ் பண்றது அறிவு கிடையாது, அது ஒரு ப்ராக்டிஸ். அப்ப இந்த அறிவெல்லாம் தொலைச்சதுக்கு பின்னாடி நம்ம எங்க விட்டதுனால, நம்ம தட்டுக்கு வர்றது தள்ளி வச்சதுனால தான் இது எல்லாமே நடக்குது. தட்டுக்கு வந்த ஒரு கருணக்கிழங்கையோ வெத்தலைவள்ளி கிழங்கையோ சேனக்கிழங்கையோ சேம்பையோ நீங்க இதெல்லாம் சாப்பிட்ருந்தீங்கன்னா உருளைக்கிழங்கு உள்ள வந்திருக்குமா? இதெல்லாம் வேணாம்னு நீங்க தவிர்த்ததுனால தானே உருளைக்கிழங்கு உள்ள வருது, ஒரு கேரட் உள்ள வருது, ஒரு பீட்ரூட் உள்ள வருது. முட்டைக்கோஸ் காலிஃப்ளவர் தான் இன்னைக்கு நிறைய பேருக்கு ஃபேவரட். அதை தாண்டி ஒன்று வந்திருக்கு ப்ரக்கோலி. ஸோ இதெல்லாம் சாப்பிடாதீங்கன்னு சொல்ல வரல. நீங்கள் உங்கள் ஆசைக்கு ஒரு நாள் ஒரு நாள் தேவையை நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கலாம். ஆனால் அது உங்கள் உடம்பு தேவையை பூர்த்தி பண்ண போகிறதில்ல. ஏன்னா நீங்கள் இந்த இடத்துல இருக்கிறீங்க, இந்த என்விரான்மெண்ட்டில் வாழ்கிறீங்க, நீங்கள் அங்கே இல்லை. அந்த மாதிரியான உணவுகளை எடுக்கும்போது தான் இது வந்து உடல் சீர்நிலையை மாற்றி உங்களுக்கு எல்லாத்துக்குமே என்ன அந்த சின்னதாக ஒரு ஜலதோஷம், சின்னதாக ஒரு சூடு ஜுரம், இந்த மாதிரி மாற்றி மாற்றி உங்களுக்கு அந்த சிம்டம்ஸாக காட்டிக்கிட்டே இருக்குது. நீங்கள் தேவையில்லாத சாப்பிட்றீங்கன்றத.
அப்போ இது எல்லாத்தையுமே தவிர்க்கிறது மூலிமா நம்ம நாட்டு காய்கறிகளை மறுபடியும் மீள்வர்க்கம் பண்ணலாம். இது எல்லாத்தையுமே மறுபடியும் மீட்டு கொண்டு வரலாம். நம்மளுடைய உடம்புல இருக்கிற கூடிய ஆரோக்கியத்தையும் இந்த உயிர்களோட பன்மயத்தையும் பெருக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.